ஆமா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு என்று சொல்லப்படுகிறது.
ம்.
அதாவது மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்.
ம்.
இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல உதாரணமா சொல்றேனே, நீங்க இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அது கேதுவோடைய மூணு நட்சத்திரம் வரும். அஸ்வினி, மகம், மூலம், இது மூணுமே ஒரே கேட்டகரி, கேதுவோடைய நட்சத்திரம்.
ம்.
இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒண்ணு வந்து அப்பபரணி, துர்க்கையோடைய நட்சத்திரம், அடுப்பு, கீழ்நோக்கிய முக்கோணம், இது ஒரு சிம்பிளா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் பூரமும் வரும். எதுக்கு இந்த அஸ்வினி மகம் மூலத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது பரணி, பூரம், பூராடம். பூரம் என்றால் பழங்களை குறிக்கும், இல்ல பூக்களை குறிக்கும். ஆண்டாள் நாச்சியார் பூரம் தானே உங்களுக்கு.
ம்.
அல்லது திருப்பியும் பூராடம் என்றால் நீர்நிலைகளை குறிக்கும், மாரியம்மனை குறிக்கும். நீங்க பொதுவா அஸ்வினி மகம் மூலமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இது மூணுல நான் சொன்னபடி ஏதோனும் மாரியம்மன் வழிபாட்டை செய்யலாம். மாரியம்மனுக்கு நடக்கிற அபிஷேகத்தை பார்க்கலாம். முடிஞ்சா ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் திருவல்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்து வரலாம். இல்லைன்னா ஆண்டாள் நாச்சியாரோட ஏதான பாடல்களை கேட்கலாம். வீட்டில் ஒரு பூக்கள் நிறைந்திருப்பதாக பார்க்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் ஒரு அடுப்பு இருக்குன்னா அந்த அடுப்புக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். இல்லை கீழ் நோக்கிய முக்கோணம் ஒரு சிம்பிளை வரைஞ்சு பார்க்கலாம் பேனால. எங்க இருந்தோ ஐகிரி நந்தினின்னு ஒரு பாட்டு இருக்கும், மகிஷாசுர மர்தினி துர்க்கை வழிபாடு பெரிய தனத்தை பொருள் வளத்தை தரும் என்பது ஒரு அனுபவம்.
ம். ம். ம்.